விடுதலை போரில் முஸ்லிம்களின் பங்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் Gudiyatham தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஆழியார் சாலையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நியாஸ் அகமது தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக ஜனநாயக கட்சியின் தலைவர் KM Sharif, விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்திய சுதந்திர போரில் இஸ்லாமியர் பங்கு என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். இதில் அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் முன்னாலே வந்தோம், அவ்வளவுதான். எனவே இந்த சமூக திப்பு சுல்தானை தவிர்த்துவிட்டு தென்னிந்திய விடுதலை போர் இல்லை. 1801இலேயே பேசுவதற்கு தடை. கடந்த காலத்திலே இதே குடியாத்தத்திலே திப்பு சுல்தானுக்கு போனோம். 30 நிபந்தனைகளை விதித்தார்கள். அந்த நிபந்தனைகளின் படி யாரும் எந்த அரசியல் கட்சிகள் என்கிற தலைப்பிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது. எனவே காவல்துறைக்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அதை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று சொன்னாரே, அதை.
இந்த நிகழ்விலே பங்கெடுத்து இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற
அப்படின்னா அவர் இந்து மத கொடுங்கோன்மையிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். நாங்க இந்து மதத்துக்குள்ள இருந்து சண்டை.